தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் வெப்ப அலை வீசி வருகிறது. காலநிலை மாற்றத்தின் காரணமாக வழக்கத்திற்கும் மாறாக ஊட்டி, கொடைக்கானல், கோயம்புத்தூர் ஆகிய பகுதிகளில் வெயில் மக்களை வாட்டி வதைக்கிறது. கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் பற்றி சொல்ல தேவையே இல்லை. இந்த வெயிலின் தாக்கம் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதால் தான் பள்ளி, கல்லூரி ஆகியவற்றிற்கு ஏப்ரல் இறுதியிலிருந்து மே மாதம் முழுவதும் கோடைகால விடுமுறை விடப்படுகிறது. இந்த நிலையில் சமீப காலமாகவே கோடையில் தமிழகத்தில் வழக்கத்திற்கு மாறாக கடந்த மார்ச் மாதம் முதல் வெயில் வாட்டி வதைக்கிறது. அதிலும் சூரியன் ஆவேசமாக பிரவேசிப்பதை அக்னி நட்சத்திரம் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்திரி வெயில் இன்றிலிருந்து தொடங்கி வரும் 28ஆம் தேதி வரை நீடிக்க உள்ளது. அதே சமயம் திருப்பூர், ஈரோடு, வேலூர், ஊட்டி, கொடைக்கானல், சேலம், கரூர் ஆகிய மாவட்டங்களில் வெயில் 100 டிகிரியை தாண்டியுள்ளது. அதே போல தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் வெப்ப அலையும் வீசி வருகிறது. அதன்படி அடுத்த 3 நாட்களுக்கு தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் வெப்ப அலை இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் திருப்பூரில் உள்ள சில பகுதிகளில் சாலைகளில் மக்கள் வாகனங்களில் செல்லுகையில் சிக்னல்களில் நிற்கும் பொழுது வெயிலிலிருந்து பாதுகாக்க நிழல் பந்தல் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல இன்று கோவை உக்கடம் அருகில் உள்ள டவுன்ஹால் மற்றும் சிங்காநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள சிக்னல்களிலும் வாகனங்களில் செல்லும் மக்கள் வெயிலிலிருந்து பாதுகாக்க அந்த சிக்னல்களில் நிழல் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். இது குறித்த வீடியோக்களும் சமூக தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் கோடை காலத்தில் கத்திரி வெயிலிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். பகலில் குழந்தைகள், மாணவர்கள், பெண்கள் மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை வெளியே வருவதை தவிர்க்கலாம். வெளியே செல்ல நேர்ந்தால் குடை பிடித்துக் கொண்டு செல்லலாம். அதிக தண்ணீர் மற்றும் பழச்சாறுகள் பருகலாம். பருத்தி ஆடைகளை அணியுங்கள். இவை கூட வெயிலிலிருந்து பாதுகாப்ப உதவும். வணக்கம்.